வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கரா 90 சென்ட் ரூபா சைட் பூமிங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து கரெக்டாக ஒரு 12 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோடு மேலே லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு மெயின் ரோடு பேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 150 அடி பக்கம் வருங்க. பக்கத்துலாம் பார்த்தீங்கன்னா வீடுங்க, கடை, ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோண்டா ஷோரூமுங்க, ஒரு வே பிரிட்ஜு எல்லாமே இருக்குதுங்க. இந்த லேண்ட் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா பூசாரிபட்டிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பொள்ளாச்சிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 12 கிலோமீட்டருங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 52 கிலோமீட்டரில் லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் 1 ஏக்கர் 90 சென்ட்டுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. காடு பார்த்தீங்கன்னா வடசரிவாக இருக்குங்க. நம்ம வாங்கி சைட் போடுறதுக்கு ஏற்ற பூமிங்க. லேண்டு வந்து ஊரை ஒட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இங்கேருந்து பொள்ளாச்சி வந்து 12 கிலோமீட்டருங்க. பூசாரியில் பார்த்தீங்கன்னா காலேஜு, ஸ்கூலு, பேங்க்கு எல்லாமே இருக்குதுங்க. இந்த சைடுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா லேஅவுட் போட்டுருக்காங்க. எல்லாமே சேல் ஆயிடுச்சுங்க. இந்த லேண்டில் வந்து கிணறு சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. நல்லா செம்மண்ணுங்க. காடு பார்த்தீங்கன்னா வடசரிவுங்க, வாஸ்துக்கு வந்துடுங்க. உங்களுக்கு மெயின் ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 150 அடி பக்கம் வருங்க. 150 to 200 அடி பக்கம் வருங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்துடலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி வைக்கலாம், தாராளமாக வாங்கலாங்க. வாங்கி சைட் போடுறதுக்கு ஏற்ற பூமிங்க. மொத்த ஏரியா வந்து 1.90ங்க. காடு பார்த்தீங்கன்னா தெற்கு வடக்கு நீளிங்க. கிழமைக்கு வந்து ஒரு 150 to 200 அடி தான் வருங்க ரோடு பேஸுங்க. பூமி வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 2.5 கோடி ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடி விலை பேசலாங்க. இதுக்கு ஆப்போசிட் சைட் பார்த்தீங்கன்னா லேஅவுட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து 6 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க.
இந்த ரூட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோடுங்க, பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோடுங்க. லேண்டுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா ஹோண்டா ஷோரூமுங்க. ஒரு கார் ஒர்க் ஷாப் இருக்குதுங்க. வே பிரிட்ஜ் இருக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க் இருக்குதுங்க. நம்ம வாங்கி லேஅவுட் போட்டால் உடனே சேல் ஆயிருங்க எல்லாமே. இதான் மெயின் ரோடு பேசுங்க. முன்னாடி வந்து ஹைவேக்கு மட்டும் கொஞ்சம் இடம் இருக்குதுங்க. மொத்த ஏரியா வந்து 1.90ங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் 2.5 கோடி ரூபா சொல்கிறாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.